நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளஸ் டூ விடைத்தாள் நகல்கள் வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னு அப்ளை பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இன்றைக்கி மதியம் ரெண்டு மணிலேருந்து ஆன்லைன் மூலமாகவே வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து தமிழ்நாடு அரசு அரசு தேர்வுகள் இயக்கத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டு, உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த வெப்சைட்டில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா scan dot T N D G E dot in அப்படின்னு போட்டு அந்த லிங்க்கை வந்து ஓப்பன் பண்ணணும். அந்த லிங்க்கை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் அந்த லிங்க்கு. இந்த வெப்சைட் மூலமாக தான் வந்து உங்களுடைய ப்ளஸ் டூ நகலை வந்து டவுன்லோட் பண்ண போகிறீங்க. ஒன்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுடைய கரெக்ஷன் அது வெரிஃபை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுற ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு இங்கேயே இருக்கும். ஸோ நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை ரெண்டு காப்பி எடுத்துகிட்டு ரெண்டு காப்பிலையும் வந்து நீங்கள் கரெக்டாக உங்களோட டீட்டெயில்ஸை வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நாளையிலிருந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா June six six o'clock ஓகேங்களா. அதுக்குள்ளே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிடணும். அதாவது எங்கே அப்ளை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன்மை கல்வி அதிகாரி அலுவலகங்களில் வந்து அதுக்கு உரிய ஃபீஸோடு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். சண்டே வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவு வந்து எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணிவிடுங்க. லாஸ்ட் டேட் வந்து ஜூன் சிக்ஸ், டைமிங் பார்த்தீங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் ஓகேங்களா. அதுக்குள்ளே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டில் வந்து இன்னும் வந்து எந்த கண்டென்ட்டும் வந்து அப்லோட் ஆகலை. மதியம் ரெண்டு மணிக்கு மேலே தான் வந்து இந்த வெப்சைட்டில் வந்து கண்டென்ட் வந்து ஷோ ஆகும். ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணுங்கள் ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.